சொல்லி காட்டுறான். இதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய வியாபாரங்கள் நஷ்டம் ஏற்பட்டுவிடுமோ என்று பயப்படக்கூடிய வியாபாரங்கள், நீங்கள் திரட்டிய செல்வங்கள், இவைகளெல்லாம் அல்லாஹ்வை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் அவனுடைய பாதையில் அறப்போர் செய்வதை விடவும் உங்களுக்கு விருப்பமானதாக ஆகிவிடுமையானால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு தயாராக இருந்துக்கிறங்க, தண்டனைக்கு தயாராக இருந்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் Quran ல எச்சரிக்கிறான். அதாவது நம்முடைய பெற்றோர்களை பேணத்தான் வேணும், அல்லாஹ்வை விட பேணிடக்கூடாது. நம்முடைய சொந்த பந்தங்களை அனுசரிக்கத்தான் வேணும், அல்லாஹ்வுடைய ரசூலை விட அனுசரிக்க கூடாது. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலை விடவும் ரொம்ப விருப்பமானவர்களாக உங்களுக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டால் நீங்களும் தண்டனைக்கு ரெடியாகிக்கிறீங்க. அப்ப சொந்த பந்தங்களை அனுசரிக்கிறது என்ன போடுறான் அல்லாஹ்? சொந்த பந்தங்களை அனுசரிக்கணும்னு சொன்னா என்ன இல்ல, இந்த அல்லாஹ் ரசூலை மீறி கொண்டு போற மாதிரி நமக்கு ஒரு நிலை ஏற்படுமையானால் அப்படி சொந்தத்தை ஓரம் கட்டி வைத்து விட்டு மார்க்கத்துல உறுதியா நிக்க நிக்கலன்னு சொன்னா நமக்கு தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளிலேயே பல சம்பவங்கள் மூலமாக நமக்கு செயல்முறை விளக்கம் தந்திருக்கிறார்கள். அது என்ன செயல்முறை விளக்கம்? அவங்க வந்து அவங்களுடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு போறாங்க. போகும்போது மகள் பெத்த மகள் வீடு. அப்ப அந்த வீட்டுக்கு போகும்போது வீட்டுல வீட்டுடைய முன்னாடி ஒரு திரைச்சீலை போடப்பட்டிருக்கிறது, ஸ்கிரீன். அதுல இந்த ஒரு டிசைன் செய்யப்பட்ட ஒரு உருவம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே திரும்பிடுறாங்க, வீட்டுக்குள்ள போகாம திரும்பிடுறாங்க. ஏன் திரும்புறாங்க? காரணம் என்ன? அது வந்து மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட உருவப்படம். தம்முடைய மகளுடைய வீட்டுல தொங்குனதை பார்த்த உடனே தம்முடைய அதிருப்தி தெரிய, மகள்ங்கிறது அங்க தெரியவில்லை. இது ஒரு அப்புறப்படுத்த சொன்னா கூட அப்புறப்படுத்திடுவாங்களே அப்படி கூட உங்களுக்கு தெரியல. மக்களுக்கு ஒரு பாடம் சொல்லி தருவதற்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதை பார்த்தவொடனே ஒரு அதிருப்தியை வெளிப்படையா தெரிகிற மாதிரி என்ன செய்யறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. வறுமை என்ன காரணம் சொல்றாங்க? இது வந்து மலக்குகள் வரமாட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து நான் எப்படி போறது, பெத்த மகளா இருந்தால் நான் போக முடியாது என்று பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். அப்ப இது வந்து நம்முடைய பார்வையில் எடுத்து பார்த்தால் இது ஒரு பெரிய ஒரு சிறுக்கு மாதிரியான பயங்கரமான குற்றமோ அல்லது வந்து மக்களை பயங்கரமா பாதிக்கக்கூடிய வரதட்சணை, அந்த வட்டி போன்ற ஒரு கொடுங்குற்றமோ இல்லை. ஆனாலும் கூட ஒரு தீமையான ஒரு காரியம் நடக்கிற ஒரு இடத்துக்கு போனா பெத்த மகளா இருந்தாலும் சரி, அவங்க மனம் கோணுவாங்களே என்பதை விட மார்க்கம் ஒப்புக்கொள்ளுதாங்கிறத தான் கவனம் செலுத்தணும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகள் மீது அவ்வளவு பாசம், அவ்வளவு அன்பு வைத்திருந்தும் கூட அவர்கள் அந்த பாசத்தை ஒரு ஓரம் கட்டி வைத்துவிட்டு மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில நமக்கு இதுல ஒரு பெரிய பாடமே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அவங்களால் உருவாக்கப்பட்ட சஹாபாக்கள் கூட இந்த சொந்த பந்தங்கள் விஷயத்துல எல்லாம் அவங்க வந்து மார்க்கத்தில் மார்க்கம் என்று வரும் பொழுது அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. மற்ற நேரத்துல சொந்த பந்தங்களை எவ்வளவு அனுசரிக்க வேண்டுமோ அவ்வளவு அனுசரிப்பார்கள். மார்க்க விஷயம் என்று வந்து விடுமையானால் அதை வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணாமல் அவங்க உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எல்லாம் மேற்கொண்டதெல்லாம் வரலாறுல படிக்கணும். எந்த அளவுக்கு படிக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அப்ப இந்த நேரத்துல அப்துல்லா இப்னு உமர், இப்னு உமர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அந்த சஹாபியுடைய ஒரு மகன் என்ன பண்றாருன்னு கேட்டா அவருடைய மனைவியை தடுக்கிறார். இப்னு உமருடைய மகன் வந்து அவருடைய மனைவியை நீ வந்து பள்ளிவாசலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு அனுமதிக்க முடியாது அப்படின்னு தடுக்கிறார். இது வந்து தகப்பனார் இப்னு உமருக்கு தெரியுது. தெரியும் என்ன செய்யறாங்க, கூப்பிட்டு சொல்றாங்க, நீ எப்ப தடுக்கிற? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தமவு இமா அல்லாஹ் எனில் மசாஜித் என்று சொன்னது உனக்கு தெரியாதா? பெண்கள் பள்ளிக்கு போறதை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கும் பொழுது நீ வந்து எப்படி தடுக்கலாம் என்று கேட்கிறாங்க. அவர் என்ன செய்வாரு, ஒரு வாயில நம்மளாவும் கொண்ட நாங்க அல்லாமல் சத்தியமா தடுக்கத்தான் செய்வோம், எங்க பண்ணாலும் நாங்க தடுப்போம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிறத எடுத்து வச்சியும் கூட அவர் எதை ஒத்துக்கல, அந்த ரசூலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத ஒத்துக்கல. அவர் என்ன பண்றாரு, ஒரு வாயில நம்மளாவும் கொண்ட நாங்க தடுக்கத்தான் செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெற்ற மகன்கிட்ட வந்து கடுமையாக அவரை திட்டி, கடுமையான முறையில் அவரை திட்டிட்டு உன்னை மூத்த குறை நான் பேச மாட்டேன் அல்லாவுக்காக வேண்டி. அப்ப வந்து சொந்தங்களை அனுசரிக்கணுங்கிறது உண்மைதான், பிள்ளையை அனுசரிக்கிறதா வேணும். எதுல அனுசரிக்கிறது? இது இதுக்கு பெரிய ஆதாரமா சஹாபாக்களுக்கு ஆதாரமா காட்டுன்னு கேட்கக்கூடாது. அல்லாஹ் ரசூலும் சொன்னதை செஞ்சு காட்டுறதுனால எடுத்து காட்டணும். அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமா நடந்திருந்தார்களே ஆனால் அது ஆதாரம் ஆகாது. அல்லாஹ் ரசூலும் என்ன ஆர்டர் பண்ணி இருக்கிறார்களோ அதுக்கு ஏற்றவாறு சஹாபாக்களும் செய்முறை விளக்கம் காட்டியிருக்கிறார்கள். அதனால பெற்ற பிள்ளைங்க கூட என்ன செய்யறாங்க, பிள்ளைகள ரெண்டாவது எனக்கு மார்க் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் பெருசு. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருத்தர் மூமினாக ஆவதாக இருந்தால் அவருடைய பெற்றோரை விட, அவருடைய பிள்ளைகளை விட, அகிலத்தில் உள்ள மக்களை எல்லாரையும் விட என்னை அவர் விரும்பணும். என்னை என்ன நபியை, முகமது ஆகிய நபியாகிய என்னை அவர் விரும்பாத வரைக்கும் அவர் மூமினாக ஆக முடியாது. லா யூமின் அஹதுக்கும், உங்களில் யாரும் மூமினாக ஆகவே முடியாது. ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, அவர் அவருக்கு வந்து நான் விருப்பமானவராக ஆகிவிட வேண்டும். யாரை விட விருப்பமாக வேண்டும்? மின் வலதிஹி, அவருடைய பிள்ளைகளை விட, வாலிதிஹி, அவருடைய பெற்றோரை விட, வன்னாசி அஜ்மஈன், அகிலத்தில் உள்ள மக்களை எல்லாம் விட நான் வந்து அவருக்கு விருப்பமானவனாக அவருக்கு ஆகிவிட வேண்டும். அது வரைக்கும் ஒரு மூமினாக ஆக முடியாது என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாடம் கற்றுக் கொடுத்த காரணத்தினாலதான் புள்ளைன்னு பார்க்கல, மார்க்கத்தை பார்த்தாங்க. மார்க்கத்துக்கு எதிராக வந்து அப்புறம் என்ன புள்ள என்று மார்க்கத்துக்காக வேண்டி பிள்ளைய பகைத்துக் கொண்ட இவங்க பார்க்கிறோம். அதே மாதிரி உமர் இதே இதே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தகப்பனாரை எதிர்க்கிறாங்க. தகப்பனார் எப்படி சாதாரண ஒரு ஆளா? தகப்பனார் யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ரொம்பவும் புகழ்ந்து சிலாகித்து பாராட்டி சொல்லப்பட்ட ஒருத்தர். இன்னல்லாஹ லா யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில அல்லாஹ் பேசுகிறார் என்கிற அளவுக்கு அவர் சில விஷயங்களை சொல்லுவாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை வேற மாதிரி சொல்லுவாங்க, இவர் சொல்ற மாதிரி வஹி வந்துடும். எல்லாத்துலயும் இல்ல, ஒரு மூணு நாலு விஷயங்கள்ல. அப்ப சில விஷயங்கள்ல ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக உமர் ஒரு கருத்தை சொல்ல, அந்த கருத்துக்கு ஏற்றவாறு வஹி வந்ததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். அந்த அளவுக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு சிந்திக்கக்கூடிய ஒருவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த ஹஜ்ஜில தமத்து ஹஜ் இருக்கு இல்லையா, அந்த தமத்து ஹஜ்ஜில என்ன, முதல்ல இஹ்ராம் கட்டிட்டு போய் உம்ரா செஞ்சுட்டு இஹ்ராம கலைஞ்சிட்டு இஹ்ராம் இல்லாமலேயே ஹரம்ல மக்காவுல இருந்துட்டு ஹஜ்ஜுடைய நேரம் வந்தவுடனே மறுபடி வந்து ஹஜ்ஜிக்கு தனியா இஹ்ராம் கட்டி செய்யறதுக்கு பேரு தமத்து ஹஜ்ஜி. அதுதான் அதிகமான மக்கள் இப்ப செய்யறாங்க பெரும்பாலும். அந்த தமத்து ஹஜ்ஜை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து தடுக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டவங்க அவங்க மகன் இப்னு உமர் என்ன பண்றாங்க, அது தப்பு, அதை செய்யத்தான் வேணும்னு சொல்லி அவர் தமத்து ஹஜ் அவர் செய்கிறாரு. அப்போ ஒரு ஷாம் சிரியா தேசத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இப்னு உமர் அவர்களை பார்த்து கேட்கிறாரு, உங்க தகப்பனார் வந்து தமத்து ஹஜ்ஜை வேணாம்னு சொல்றாங்க, நீங்க வந்து இதை செய்யறீங்களே, ஏன் உங்க தகப்பனாருக்கு மாற்றமா செய்யறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இங்க வாப்பா, நான் எங்க வாப்பா வந்து தகப்பனார் ஒண்ணு தடுக்கிறாரு, அல்லாஹ்வுடைய ரசூல் ஒண்ணு கட்டளையிடுறாங்க. அப்ப நான் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றுவது கடமையா, என் தகப்பனை பின்பற்றுவது கடமையா?
அவர் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய ரசூலை தான் அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறப்போ அப்படின்னு சொல்லி. அப்ப பெத்த தகப்பனாரா இருந்தா கூட மார்க்கம் அல்லா அல்லாஹ் ரசூல சொன்னதை மாற்றுறதுக்கு இவர் யாரு, அதுக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய அவசியம் நமக்கு என்ன என்கிற மாதிரி தான் சஹாபாக்கள் நினைச்சிருக்கிறாங்க நடந்திருப்பதற்கு. இதுக்கெல்லாம் ஏன் இப்படி நடந்தாங்க? அந்த பேசிக் Islam அப்படின்னு நம்ம போடுறது. மார்க்கம் வந்துச்சுன்னு சொன்னா அதுல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது, வளைகிறது, சொந்த சொந்தக்காரங்களை அனுசரிக்கிறோம், ஒரு மார்க்கத்துடைய போர்வையை போர்த்தி கொண்டு தீமைகளுக்கு துணை செய்வது, இதுக்கெல்லாம் அனுமதியே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நீங்கள் ஒரு சபைக்கு நீங்க போகிறீர்கள், பெரும்பாலும் இந்த பஞ்சாயத்து எங்க வரும்னு கேட்டா நல்லது கெட்டதுகள் தான் வரும். சொந்தங்களை அனுசரிக்கிறதுல வயிற்று வலிக்கிறது ஒரு சொந்தக்காரர் உதவி கேட்கிறார்.